ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் நேற்று வந்து இரவு நேர ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் வந்து நடத்தினாரு. அதில் சிலதெல்லாம் தவிர்த்திருக்கலாம், அது என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸை வந்து தமிழ்நாட்டு விளையாட்டு ஆணையமும் அதுக்கப்புறமா ஆந்திராவை சேர்ந்த ஒரு பிரைவேட் அமைப்பு தான் சேர்ந்து நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டு விளையாட்டு ஆணையம் நடத்துறதுனால கண்டிப்பாக இதில் வந்து மக்களுடைய வரி பணம் இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக இந்த விளையாட்டு ஆணையம் நடத்துறதுக்கு மக்களுடைய வரி பணம் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதற்கான டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி அறுநூறுபாயிலிருந்து பதினாறாயிரம் வரைக்கும். எவ்வளோன்னா ஆயிரத்தி அறுநூறுபாயிலிருந்து பதினாறாயிரம் வரைக்கும். அப்போ இது யாருக்கான போட்டி அப்படின்ற கேள்வி வருது இல்லை, இது பொதுமக்களுக்கான போட்டியா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு வரதான் செய்யும். ஏன்னாக்கா ஒருத்தர் வந்து ஆயிரத்தி அறநூறுபா கொடுத்துட்டு போயிட்டு ஒரு கார் ரேஸை பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் பொதுமக்கள் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க அப்படின்றதுதான் ஒரு உண்மை. ஏன்னா இந்த கார் ரேஸ் நடத்துறதுக்கு நீங்கள் ஒரு பிரைவேட் கம்பெனி கிட்ட இல்லைன்னா பிரைவேட் செக்டர் கிட்ட எல்லா ஸ்பான்சருமே நீங்கள் வாங்கி அப்படி நடத்துனீங்கன்னா பொதுமக்கள் கிட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுபா சொல்லிட்டு டிக்கெட் விற்கிறது ஒரு நியாயம் சொல்லலாம். ஆனால் நீங்கள் தமிழ்நாடு விளையாட்டு ஆணையமும் சேர்ந்து இது நடத்தும் போது கண்டிப்பாக அதில் மக்களுடைய வரி பணம் இருக்கும். மக்களுடைய வரி பணம் வச்சு நடத்துகிற ஒரு கார் ரேஸை வச்சு மக்கள்கிட்ட ஆயிரத்தி இரநூறுபா டிக்கெட் விலை சொல்லி வாங்குறது எந்த விதத்தில் சரியாகும் அப்படின்ற கேள்வி தான் நம்ம திரும்ப திரும்ப கேட்க தோணுது. கார் ரேஸுக்கு ஏன் டிக்கெட் விலை இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பர்ஸ்பெக்டிவ் சொல்லிடுறேன். ஊரெல்லாம் பொங்கல் திருவிழா, தீபாவளி திருவிழா முன்னிட்டு ஒரு மேட்ச் நடத்துவாங்க. கிரிக்கெட் போட்டியோ இல்லை வாலிபால் போட்டியோ இல்லை கபடி போட்டி நடத்தும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எந்த ஊர் நடத்துகிறாங்களோ அந்த ஊரில் இருக்கிற இளைஞர்கள்லாம் சேர்ந்து அங்கே ஊரில் இருக்கிற பொதுமக்கள், அதுக்கப்புறமா அரசியல்வாதிகள், தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பணத்தை வசூல் பண்ணாங்க. அப்படி பணத்தை வசூல் பண்ணி அந்த இளைஞர்கள் யாருமே ஒரு ரூபாய் கூட போட மாட்டாங்க. அவங்களுடைய வேலை அதை நடத்தி முடிக்கிறது, பணத்தை வசூல் பண்ணி அதை நடத்தி முடிக்கிறது அவங்களுடைய வேலை. அப்படின்னு பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் வசூல் பண்ணிடுறாங்க இல்லையா, அவங்க வசூலான அந்த பணத்தை வச்சு வர்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இவ்வளோ கொடுக்கணும், செகண்ட் ப்ரைஸ் இவ்வளோ கொடுக்கணும், அதுக்கப்புறமா வர வேற வேற டீம் கிட்ட இருந்து அவங்களுக்கு சாப்பாடுலாம் இவ்வளோ கொடுக்கணும், இத்தனை பேர் வருவாங்க, இவ்வளோ பேர் சாப்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசூலான பணத்தை அழகாக பிரித்து வச்சிருவாங்க. அதே மாதிரி அந்த போட்டி நடக்கும். போட்டி நடந்து முடிஞ்ச உடனே ஜெயிச்ச அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இவ்வளோ அமௌண்ட் சொன்ன அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்த அன்னைக்கு அவங்களுக்கு தேவையான உணவுலாம் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இளைஞர்கள்லாம் வசூல் பண்ணாங்க இல்லையா, ஏன்னா இவங்க ஒரு ரூபா கூட போடல, இவங்க ஒரு ரூபா இல்லை ஒரு பத்து ரூபா போட்டிருந்தாங்கன்னா தான் இந்த இளைஞர்களுக்கு தோணும் நம்மளுடைய அமௌண்ட் ஒரு பத்து ரூபா இருக்குது, அந்த பத்து ரூபா நம்ம திரும்பி எடுத்துக்கணும், இல்லை பத்து ரூபாய்க்கு மேலே எடுத்துக்கணும் அப்படின்னு தோணும். ஆனால் இளைஞர்கள்லாம் அங்கே இருக்கிற ஊர் மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்க, அந்த பசங்க ஒரு ரூபா கூட அதில் போடலை அப்படின்னும் போது இவனுங்க காசு அடிக்கவே தோணாது. இது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும். அந்த போட்டி முன்னெடுத்து ஒருத்தன் செயல்படுத்துறான் இல்லையா, அவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தலைவனா உருவெடுப்பான். அது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயங்கள் செய்ய ஆரம்பிப்பான். தெருவில் ஏன்னா ஒரு பிரச்சனைக்கா முன்னாடி போய் நிற்பான். அதுக்கப்புறமா மக்களை சேர்த்து சில பிரச்சனைக்குலாம் போயிட்டு போராட்டம்லாம் செய்வான். அப்படிதான் ஒரு தலைவன் உருவாகுவான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு கிரிக்கெட் போட்டியோ இல்லைன்னா ஒரு கபடி போட்டியோ இல்லைன்னா வாலிபால் போட்டியோ எதனா நடந்துச்சுன்னா அங்கே ஒரு தலைவன் உருவாகுவான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் ஒன்றிணைவாங்க அந்த போட்டியினால.
அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த போட்டியில் நல்லா விளையாடுறவனுக்கு வந்து நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் யாருன்னா ஸ்பான்சர் செய்வாங்க, இந்த பையன் நல்லா விளையாடுறான், இவனுக்கு என்ன நம்ம வாய்ப்பு கொடுக்கணும், அவனுக்கு என்ன ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுதான் நம்ம தமிழ்நாடு விளையாட்டு ஆணையமும் இப்போ கார் ரேஸ் நடத்துச்சு இல்லை, அதை நம்ம வச்சு ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டு விளையாட்டு ஆணையம் என்ன பண்ணிருந்துச்சுன்னா ஜஸ்ட் கண்காணிப்பு மட்டும் பண்ணிட்டு இருந்து எல்லா ஸ்பான்சரும் வாங்கி பண்ணிட்டு இருந்துச்சுனாக்கா டிக்கெட் விலை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாமே ஸ்பான்சர் மூலியமாக இருக்கிறதுனால டிக்கெட் விலையை ரொம்ப குறைச்சிருக்கலாம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு படமே இரநூத்தம்பது கோடி போட்டு தான் ஒரு படத்தை எடுக்கிறாங்க. ஆனால் அந்த படத்துக்கே நம்ம இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா தான் டிக்கெட் கொடுத்து படத்தை அதுவும் மூணு மணி நேரம் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கார் ரேஸுக்கு ஆயிரத்தி அறநூறுபா அப்படின்றது ரொம்ப அதிகம் தானே. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இது வந்து சென்னை மக்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவங்கள் கொடுக்கும், இது என்டர்டைன்மெண்ட், இது வரைக்கும் லைவாக சென்னை மக்கள் இப்படி பார்த்தது இல்லையா, அதனால தான் அதனால தான் இந்த கார் ரேஸ் நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. அதுல ஏன் மது விளம்பரம் அப்படின்ற கேள்வி தான் நமக்கு வர தோணுது. இது நான் மட்டும் கேட்கல, பாமக தலைவர் அன்புமணி அவர்களும் மது போதை விளம்பரங்கள் அகற்ற வேண்டும், இது வந்து இளைஞர்களை சீரழிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. மட்டும் இந்த கார் ரேஸ் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும் ஐபிஎல்ல கூட நிறைய அந்த ஜெர்சிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மது விளம்பரங்கள்லாம் இருக்கும். அங்கேயே நிறைய விமர்சனம் வருது, ஏன் இளைஞர்கள்லாம் விரும்பி ஐபிஎல் மேட்ச் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் பெரிய பெரிய கிரிக்கெட் பிளேயர்ஸ் கூட என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மது விளம்பரங்களுக்கு கொண்ட ஜெர்சியை போடுறாங்களே, அது ரொம்ப தவறானதான்னு அப்பயே அந்த விமர்சனம் எழ ஆரம்பிச்சிச்சு. அதே விமர்சனம் தான் இப்போ இங்கேயும் வைக்க ஆரம்பிக்கிறோம். என்னன்னாக்கா இவ்வளோ பொதுமக்கள் விரும்பி என்டர்டைன்மெண்ட்டுக்காக புதுவித அனுபவங்கள் நீங்கள் கொடுக்க போறேன்னு சொல்கிறீங்கல்ல, அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே ஏன் மது விளம்பரங்கள் வச்ச சில காரு, அதுக்கப்புறமா அவங்களுடைய ட்ரெஸ்ஸு அப்படிலாம் இருக்குது அப்படின்ற கேள்வி இந்த நேரத்தில் நம்ம வச்சுக்கலாம். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் நடத்துனது சரியா தப்பான்னு கேட்டால் சரிதான். எந்த அமைச்சர்களும் எந்த ஒரு அரசும் வந்து விளையாட்டு இந்த மாதிரி போட்டிகள் நடத்துறது ரொம்ப சரிதான். ஏன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நிறைய இருக்குது. ஏன்னாக்கா இந்த மாதிரி தொடர்ந்து போட்டி நடத்தினாக்கா சர்வதேசத்தில் நம்மளுடைய தமிழ்நாடு ஒரு நல்ல பெயர் பெறும். அது இல்லாமல் ஒரு சுற்றுலாத்தலமாக மாறும் வாய்ப்பு இருக்குது. கூடவே இன்னொன்னுனாக்கா மோட்டார் sports அப்படின்ற ஒரு முதலீடுகளும் இங்கே அதிகரிக்கும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே யார் வந்து விளையாட்டு சம்பந்தமான எந்த ஒரு நிகழ்ச்சியும் எந்த ஒரு போட்டி நடத்தினா சரிதான். ஆனால் அதில் சிலதை தவிர்க்க வேண்டியன்னு சொல்கிறேன் இல்லையா, அதை மட்டும் தவிர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றது தான் இங்கே எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கும். என்னுடைய கருத்தும் அதுதான். என்னன்னாக்கா இப்போ அது வந்து பொதுமக்களுக்கு எளிமையாக போய் பார்க்கணும், அதனுடைய டிக்கெட் ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அதனுடைய மது விளம்பரங்கள்லாம் ரொம்ப தவிர்க்கணும் அப்படின்றது தான் இங்கே எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கும். என்னுடைய பர்ஸ்பெக்டிவ் அதுதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.